ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருகர் தாங்க. இன்றைக்கி சஷ்டி 6வது நாள். நான் இன்றைக்கி எப்பவும் மாதிரி என் ஹஸ்பண்டை வந்து கேபுக்காக ட்ராப் பண்ணிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த முருகர் எப்போவுமே மூடியே வச்சுருப்பாங்க. நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திறந்து அபிஷேகம் நடந்தது. ஏதோ வயசாகிறதுனாலே என்னன்னு தெரியலங்க, ரொம்ப இப்போ சாமி மேலே ஈடுபாடு அதிகமாகிடுது. வீட்டில் சாமி கும்பிட்றோமோ இல்லையே, வெளியில் பார்த்தோம்னா அப்படியே மனசு அலைப்பாயுது. சரி அப்படியே நின்று சாமியை கும்பிட்டுட்டு வரலான்னு பார்த்துட்டு அப்படியே மழை வேறங்க, மழையிலேயே நின்று தான் நாங்கள் சாமியை கும்பிட்டோம். அப்படியே உங்களுக்காக பாருங்கள், ஆரத்தியை பாருங்கள். நமக்குள்ள ஒரு ஏஜ் அதிகமாக ஆக நமக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாகுது. நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறப்ப நம்மளுக்கு தானாகவே சாமியோட ஈடுபாடு அதிகமாகிடுதுங்க. அதுதான். ஆனால் வீட்டில் ரொம்ப சாமி கும்பிட்றது கிடையாது. ஆனால் நம்ம வெளியில் வந்தோம்னா நல்ல கோவிலுக்கு போனால் மன நிம்மதியாக இருக்குது. நீங்களாம் எப்படின்னு சொல்லுங்கள். நான் அப்படி தாங்க இருக்கேன். ரொம்ப விரதம்லாம் இருக்கிறது கிடையாது.
கதிரஹஸ்தாய நமஹ. ஓம் கபாலினி நமஹ. ஓம் துக்கதூராய நமஹ. ஓம் நாதாய நமஹ. ஓம் நாதரூபாய நமஹ. ஓம் நிர்குணாய நமஹ. ஓம் குணாத்ம நமஹ. ஓம் ஓம் பிரம்மணே ஓம் பிரம்மணே ஆத்மதத்தாய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நமஹ.
இந்த முருகர் பார்த்தீங்கன்னா நம்ம மடி பக்கத்தில் தான் இருக்கார். இது நம்ம ஸ்ட்ரீட்டுங்களுக்குள்ள ஒரு சின்ன ரோட்டோரமாக ஒரு சின்ன கோவிலாக அமைச்சு பாலமுருகன் கோவில் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. பக்கத்தில் வந்து விநாயகர் இருக்கார், ஒரு சைடு வந்து சாய்பாபா இருக்கார். நான் எப்போவுமே இன்றைக்கி எப்படி இந்த கோவிலுக்கு வந்தேன்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாயிடுச்சுங்க. ஏன்னா நாங்கள் போகிற ரூட்டே வேறு மாறிடுச்சு. இன்றைக்கி என்ன சூழ்நிலைக்காக நான் இந்த பக்கம் வந்தேன்னு தெரியல. ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது. இன்றைக்கி சஞ்சய்காந்துக்கு பிறந்த நாள். சஞ்சுக்கு உடம்பு சரியில்லாதனால நாங்கள் இன்னும் கோவிலுக்கே போகல, இல்லைன்னா காலையிலேயே போயிடுவோம். ஆனால் இன்றைக்கி தானாகவே எனக்கு இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு முருகர் அருள் புரிஞ்சிட்டாரு. மழை பெஞ்சாலும் பரவாயில்லைங்க, எனக்கு சஞ்சுக்கு உடம்பு சரியில்லாதனால ஸ்கூலுக்கு போகல. அதனால் ஒரு மணி நேரம் இருந்து நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பொறுமையாக வீட்டுக்கு போகிறதுக்கு மன நிம்மதியாக சூப்பராக இருந்தது. நீங்களும் அப்படியே வெளியில் போய் சாமி கும்பிட முடியாதவங்க அப்படியே பார்த்து சாமியை நல்லா வேண்டிக்குங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். அது உங்களுக்காகவும் சேர்ந்து நான் சாமி கும்பிட்டுக்கிறேன்.
महादेवाय धीमहि तन्नो गुरुः प्रचोदयात्।
அவ்வளோதான். என்னென்னா நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நம்ம எல்லாருக்கும் நிறைவேறணும்.
गुरुमूर्तये नमः।
நமக்கு எல்லாருடைய முயற்சியும் வெற்றி பெறணும்.
ஓம் சக்திஹஸ்தம் சூர்பாசனம் சூராசனம் கதாசனம் பாதம் பாதே சக்கரதாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத்.
அதை சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னா அப்படியே லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அது அடுத்தடுத்தவங்களுக்கு ஷேர் ஆகும். நான் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வீடியோஸ்லாம் நான் கண்டினியூவாக போடுறேன். Thank you.